அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை பார்க்கலாம். என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வேப்ப மரங்கள் எல்லாமே பூத்து அப்படியே குலுங்குற ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். இது என்ன நமக்கு சொல்லுது அப்படின்னு சொன்னால், அந்த வருடத்தோட ஜூலை மாதத்தில் அதிகமான காய்கள் பழங்களை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். இதை வந்து நம்ம எப்படி வருமானமாக மாற்றுறது? ஏற்கனவே வேப்பம்பூ அதிகமாக கீழே விழுந்தப்ப தமிழ்நாட்டோட பல பகுதிகளில் இந்த வேப்பம் பூவை கீழே துணிகள் விரித்து அதை எடுத்து ரசம், உணவு அப்படிங்கிற விதத்தில் நிறையா ஒரு படிக்கு இவ்வளோ அப்படிங்கிற மாதிரிலாம் விற்றாங்க. இப்போ அடுத்து வந்து காய்கள் கிடைக்க போகுது. இதை எப்படி நூறு நாள் வேலை திட்ட பெண்கள் மூலமாகவோ அல்லது பிற அமைப்புகள் மூலமாகவோ சொல்லி அதை முழுமையாக சேகரித்து அதை விற்பனை பண்ணுறது. உதாரணத்துக்குங்க, இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய அனைத்து விளைநிலங்கள்லையும் தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான இடுபொருள் வேப்ப முத்து, வேப்பம் புண்ணாக்கு, வேப்ப எண்ணெய். நம்ம கூட இந்த பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். குறைஞ்சபட்சம் நான் ஒரு பத்து பதினஞ்சு பதிவில் திருப்பி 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 இதை சொல்லியிருப்பேன். அப்போ எங்கே இருக்குது இது? வேப்பம் புண்ணாக்கு வேணும்னா வேப்பம் புண்ணாக்கு தரமான புண்ணாக்கு எங்கே இருக்குது? ஏன் தரம் இல்லாத புண்ணாக்கு வருது? புண்ணாக்கு கேட்குறாங்க, ஆனால் கொஞ்சம் புண்ணாக்கு தான் இருக்குங்கிறப்ப வேற எதை கலக்கிறதுனால தான் வருது. இப்போ இந்த வருடம் இயல்பாகவே வேப்பம் கொட்டைகளோட எண்ணிக்கை அதிகமாக கிடைக்க போகுது. இந்த இடத்துல உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களோ அல்லது உழவர்களோ என்ன செய்யணும்? அதை சேகரிக்கிறதுக்கான திட்டமிடலை இன்னிலேருந்து பண்ணலாம். அப்படி கிடைக்கிற அந்த விதையை இதை பல்வேறு விதமாக நம்ம உபயோகப்படுத்தலாம். உதாரணத்துக்கு பழம் இருக்குன்னா பழத்தோட தோல் இருக்கும், தோலோடு சேர்ந்து காஞ்ச பகுதியை அரைக்கிறது ஒன்று இப்படி பண்ணுவாங்க, பண்ணுறாங்க. அல்லது தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்க சதைப்பகுதியை எடுத்துட்டு உள்ளே இருக்க கொட்டையை மட்டும் தோலோடு அரைக்கிறது. தோலை உடச்சிட்டு உள்ளே இருக்க பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, வேப்பங்கொட்டை தூள், அப்படி பண்ணுறது. ஒன்று ஒன்றுக்கு ஒரு பணங்க. இன்றைக்கி இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆலை, ஒரு தொழில். இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழில்களுக்கு இதை நீங்கள் சேர்த்து வச்சுட்டு உபப்பொருளாக கொடுக்கலாம். அல்லது நீங்களே ஒரு ஆலை போடலாம், சின்னதாக ஒரு மிஷின் போடலாம். எது எது போட்டால் அந்த மிஷின் அரைக்கும், தூளாக்கும், எதை விற்பனை பண்ணலாம், கொஞ்சம் திட்டமிடுங்க. ஒன்றுமே இல்லையா, அந்த வேப்பம் கொட்டையை மட்டும் எடுங்க, மூட்டை போட்டு வைங்க, ஒரு கிலோ இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான விலைக்கு விற்கக்கூடியது. போன வருஷம் நூற்றி ஐம்பது ரூபா வரல விற்றுச்சுங்க ஒரு கிலோ அதிகபட்சம். சர்வசாதாரணமாக தொண்ணூறுரூவா நூறுரூபாய்க்கு விற்றுச்சு.
எப்பவும் விருதுநகர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா அதோட ரேட்டு. தேவையை பொறுத்து கூடும். ஆனால் அப்படி கூடுறத நீங்கள் வந்து பணமாக மாற்றணும்னா சேகரித்து வைக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவை சொல்கிறேன். அதை ப அதை சேகரித்து வைங்க. அந்த சேகரித்து வச்சதை நீங்கள் இன்னும் அடுத்த ஒரு காரியம் இருக்குது, புண்ணாக்கு, அதாவது தூளாக மாற்றுறது, கசக்குன கசக்கி தோலோட கசக்கி பண்ணுறது, தோல் இல்லாமல் தூளாக்குறது. இதற்கான இயந்திரங்கள் எங்கெங்கே விற்கிது அதை பாருங்கள். அந்த விற்பனையாகக்கூடிய இந்த இயந்திரங்களை பயன்படுத்தி வெளியில் எங்கே சு அப்படியே காய வச்சு எங்கெல்லாம் விற்பனை பண்ணலாம் அப்படிங்கிறத முதல் திட்டமிடுங்க. அல்லது கா நம்ம வந்து பிஎம்எஃப்எம்இ ஒவ்வொரு மாவட்ட தொழில் மையத்துலையும் கேட்டிங்கன்னா அங்கே ஒரு திட்டம் வச்சுருக்காங்க. அந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஆரம்பித்து இரண்டு லட்ச ரூபாய் வரையிலும் கடன் கொடுக்குறாங்க. ஒன்று, இன்னும் தேவைப்பட்டால் பத்து லட்சம் வரையிலும் கடன் கொடுக்குறாங்க. அந்த பத்து லட்சம் வரையிலும் கிடைக்கக்கூடிய கடனை பயன்படுத்தி ஆலைகள் அமைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் எண்ணெய் அமைக்கக்கூடிய, எண்ணெய் ஆட்டக்கூடிய இயந்திரங்கள் ஒரு லட்ச ரூபாயில் ஆரம்பித்து பதினஞ்சு லட்ச ரூபாய் வரையிலும் கொடுக்குறாங்க. வேப்ப எண்ணெய் ஆட்டலாம், புண்ணாக்க விற்பனை பண்ணலாம். அதற்கான கட்டமைப்பை இப்பயே தேடலாம். யாரெல்லாம் வாங்குவா, எங்கெல்லாம் கிடைக்கும், யாரெல்லாம் சேர்க்கலாம், கொஞ்சம் திட்டமிடுங்க. ஒரு பெரிய நல்ல ஒரு வாய்ப்புங்க. அனைத்து மாவட்டங்கள்லையும் இது கிடைக்கும். இந்த வருஷம் அதிகமான பூ, அதிகமான விளைச்சல். தயவு செய்து இதற்கான முடிவெடுங்க. நிச்சயம் இது நல்லதாக இருக்கும். பார்த்துட்டு இது குறித்த சந்தேகங்கள், இயந்திரங்கள் குறித்தோ, சேகரிப்போ, அல்லது அதோடைய செயல்பாடுகள் குறித்தோ உங்களுக்கு எதுவும் செய்தி வேணும்னா கேளுங்க. என்னால் முடிந்ததை உங்களுக்கு சொல்கிறேன், அல்லது உங்களை வழி நடத்துகிறேன். சரிங்களா? கண்டிப்பாக செய்வோம். இது மாதிரி செய்திகளை இன்னும் பேசுவோம். நன்றிங்க.